Hi, potato spring roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பொட்டேட்டோவை இது மாதிரி எப்படி கட் பண்ணணும்னு நம்ம ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கோம், பார்த்துக்காங்க. தேவையான பொருட்கள்: நூறு கிராம் கடலை மாவு, ஐம்பது கிராம் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு முட்டை, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணாதான் எல்லாமே எல்லா மாவும் மிக்ஸ் ஆகும். முக்கால் ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கோங்க. மாவு எப்படி இருக்கணும்னா நம்ம தோசைக்கு ரெடி பண்ணுவோம்ல அது மாதிரி ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா ஒட்டும். பொட்டேட்டோவை இது மாதிரி எப்படி கட் பண்ணணும்னு நம்ம ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அதை நல்லா மாவில் முக்கிட்டு எண்ணெயில் போட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். மீடியம்லேயோ ஹைலேயோ வச்சிங்களாக்க மேலாக மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.